வணக்கம் மக்களே, welcome back to my channel. இன்றைக்கி நாம் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்க அப்படின்னா திண்டுக்கல்ல இருக்கோம். திண்டுக்கல்ல உள்ள Value Cars. இது வந்து திண்டுக்கல்ல இருந்து திருச்சி போகிற நேஷ்னல் ஹைவேஸில் இந்த ஷோரூம் வந்து அமைஞ்சிருக்கு. திண்டுக்கல் கலெக்டரேட்டுக்கு பக்கத்தில் இருக்குது. திண்டுக்கல்ல அந்த டொயோட்டா ஷோரூம் இருக்கும். அதுக்கு அப்படியே லெஃப்ட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த Value Cars வந்து அமைஞ்சிருக்கு. இன்றைக்கி லைனப்பில் நாம் இங்கேருந்து வந்து வீடியோஸ் வந்து எடுத்துகிட்டு வர போகிறோம். இன்றைக்கி லைனப்பில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 30லேருந்து 35 கார்ஸ் இருக்குது. ஏகப்பட்ட கார்ஸஸ் வந்து இங்கே இருக்குது. என்னென்ன கார் என்னென்ன ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்குது அப்படிங்கிற ஒரு ஃபுல் டீட்டெயிலை வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த டிசம்பர் மாதத்தோட ஒரு புது அப்டேட்காக தான் வந்து நாம் இங்கே வந்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே வந்து நம்ம போகலாம். வணக்கம் மக்களே, welcome back to my channel. இன்னைக்கு லைனப்பில் நாம் ஃபஸ்ட்டு வந்து எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா கியாவுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஒரு எஸ்யூவி வண்டி வந்து நாம் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். கியா செல்டோஸ் நம்மக்கிட்ட இருக்குது. பிளாக் கலர் வண்டி. இந்த வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா செல்டாஸில் GT line model, top model வண்டி இந்த வண்டி. இதோடைய டீட்டெயில் வந்து நமக்கு 2021 மாடல், சிங்கிள் ஓனர், 72,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. டீசல் மாடல், டீசலில் இந்த வண்டி வந்து ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. 7 ஸ்பீட் டிசிடி டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. டியூவல் கிளச் ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷனில் உள்ள வண்டி இது. 5 சீட்டர் வெஹிக்கிள், பிளாக் கலர் வண்டி. அலாய்வில் எல்லாமே நமக்கு ஒரிஜினல் கம்பெனி ஃபிட்டட் அலாய் வந்துடும். டயர் கண்டிஷன் நமக்கு 4மே பிராண்ட் நியூ டயர்ஸ் இருக்குது. வண்டி பக்கா பிராண்ட் நியூவாக வெல் மெயின்டெனனில் இருக்குது. சன்ரூஃப் எல்லாமே நமக்கு இந்த வண்டியில் வந்துடுது. இந்த வண்டி வந்து ஃபுல் டாப் மாடல். நம்ம கஸ்டமர்ஸ்க்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 16,80,000 பட்ஜெட் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. 2021 மாடல் கியாவுடைய Seltos GT line dual clutch automatic டிரான்ஸ்மிஷனில் உள்ள இந்த வண்டி நமக்கு 16,80,000 சொல்லியிருக்காங்க. திண்டுக்கல்ல உள்ள வேல்யூ கார்ஸில் சேலுக்கு அவைலபிளில் இருக்குது. இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க நேரில் வரும்போது கொஞ்சம் குறைச்சி பேசிக்கலாங்கிறத சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய நம்பர் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில். இந்த லைனப்பில் நாம் அடுத்தபடியாக எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா மஹிந்திராவுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஒரு எஸ்யூவி XUV 500 வண்டி வந்து நம்மக்கிட்ட இருக்குது. White colour. இந்த வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா 2016 மாடல் வண்டி, 2017 வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. சிங்கிள் ஓனர், 1,32,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகியிருக்கு. இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. டீசல் மாடல் வண்டி இது. டீசலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. இது வந்து W6 model இந்த வண்டி. டயர் கண்டிஷன் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஒரு 90 to 95% நல்ல கண்டிஷன்ஸில் இருக்குது. வண்டியில் டேமேஜ் ஸ்க்ராட்ச் எதுவும் இல்லாமல் எல்லாமே ஒரிஜினல் கம்பெனி ஃபிட்டட் ஸ்பேரோடு நமக்கு அப்படியே வச்சுருக்காங்க. டீசலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. 7 சீட்டர் வெஹிக்கிள். இந்த XUV 500 வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு 10,50,000 கோட் பண்ணியிருக்காங்க. பவர் ஸ்டியரிங் இருக்குது. 4 டோர்ஸும் பவர் விண்டோஸ் வந்துடுது. ஃப்ரண்ட்டில் 2 ஏர் பேக் இருக்குது. ஏசி எல்லாமே நல்ல சூப்பரான ஒரு working conditions. 5 speed 6 speed manual டிரான்ஸ்மிஷனில் உள்ள வண்டி. டச் ஸ்க்ரீன் எல்லாமே நமக்கு original company fitted touch screens வந்து இந்த வண்டியில் வந்துடுது.
அடுத்து வந்து நாம் எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹியூண்டையுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஒரு எஸ்யூவி வந்து நம்மக்கிட்ட இருக்குது. ஹியூண்டை கிரெட்டா சில்வர் கலர் வண்டி. இந்த வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா 2017 மாடல் வண்டி, சிங்கிள் ஓனர், 1,21,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. டீசல் மாடல் வண்டி இது. டீசலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. டயர் கண்டிஷன் வந்து நமக்கு ஒரு 90 to 95% நல்ல கண்டிஷன்ஸில் கொடுத்துருக்காங்க. வண்டியில் எந்த ஒரு டேமேஜ் எதுவுமே கிடையாது. எல்லாமே ஒரிஜினல் கம்பெனி ஃபிட்டட் ஸ்பேரோட இருக்குது. எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டும் எதுவுமே வந்து கிடையாது. 5 சீட்டர் வெஹிக்கிள். இந்த கிரெட்டா வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு 6,99,000 பட்ஜெட் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. 2017 மாடல் 6,99,000 கோட் பண்ணியிருக்காங்க. பவர் ஸ்டியரிங் இருக்குது, 4 டோர்ஸும் பவர் விண்டோஸ் இருக்குது. ஃப்ரண்ட்டில் 2 ஏர் பேக் நமக்கு வந்துடுது. ஏசி எல்லாமே ஒரு சூப்பரான ஒர்க்கிங் கண்டிஷன்ஸில் வந்து கொடுத்துருக்காங்க. மேனுவல் ஏசி நமக்கு இந்த வண்டியில் வந்துடுது. அடுத்து வந்து நாம் பார்க்குற வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா டாட்டாவுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஒரு காம்பேக்ட் எஸ்யூவி டாடா நெக்ஸான் வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா 2019 மாடல் வண்டி, சிங்கிள் ஓனர், 92,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. ஃபுல் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு உள்ள வண்டி, 5 சீட்டர் வெஹிக்கிள், டீசல் மாடல், டீசலில் இது மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. டயர் கண்டிஷன் வந்து நமக்கு நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த நெக்ஸான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு 6,99,000 பட்ஜெட் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. 2019 மாடல் 6,99,000 நமக்கு கோட் பண்ணியிருக்காங்க. பவர் ஸ்டியரிங் இருக்குது. ஃப்ரண்ட்டில் 2 ஏர் பேக் வந்துடுது. 4 டோர்ஸும் பவர் விண்டோஸ் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. மேனுவல் ஏசி இருக்குது. ஏசி எல்லாமே நல்ல சூப்பரான ஒரு ஒர்க்கிங் கண்டிஷன்ஸில் இருக்குது. 6 ஸ்பீட் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் உள்ள வண்டி இது. 6,99,000 நமக்கு கோட் பண்ணியிருக்காங்க இந்த வண்டிக்கு. அடுத்து வந்து நாம் எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா மாருதி சுசுக்கியுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஒரு காம்பேக்ட் செடான் நம்மக்கிட்ட இருக்குது. ஸ்விஃப்ட் டிசையர் வண்டி, ப்ளூ கலர். இந்த வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா 2017 மாடல் வண்டி, 2018 வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. செகண்ட் ஓனரில் வண்டி இருக்குது. 80,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைஃப்பில் இருக்குது. ஃபுல் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு உள்ள வண்டி. டீசல் மாடல், டீசலில் ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. அலாய்வில் எல்லாமே நமக்கு ஒரிஜினல் கம்பெனி ஃபிட்டட் அலாய் வந்துடுது. டயர் கண்டிஷன் நமக்கு நாலும் பிராண்ட் நியூ டயர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. வண்டியுடைய இன்டீரியர் பார்த்துட்ருக்கோம். இதுவும் நல்லா வந்து ஒரு வெல் மெயின்டெனன் பண்ணி சூப்பராக பிராண்ட் நியூ கார் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கே வச்சுருக்காங்க. பவர் ஸ்டியரிங், 4 டோர்ஸும் பவர் விண்டோஸ் வந்துடுது. ஃப்ரண்ட்டில் 2 ஏர் பேக் இருக்குது. இன்ஜின் ஸ்டார்ட் ஸ்டாப் பட்டனோடு வந்து நமக்கு இருக்குது. ஏசி எல்லாமே வந்து ஒரு சூப்பரான ஒர்க்கிங் கண்டிஷன்ஸ். டச் ஸ்க்ரீன் நமக்கு கஸ்டமைஸ்டாக வந்து சேஞ்ச் பண்ணியிருக்க ஒரு touch screen. AC, automatic AC வந்து நமக்கு இந்த வண்டியில் வந்துடுது.
அடுத்து வந்து நாம் எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா மாருதி சுசுக்கியுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஒரு MPV Ertiga நம்மக்கிட்ட இருக்குது. ஒயிட் கலர் வண்டி, TN 57 திண்டுக்கல்லுடைய லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷனில் உள்ள வண்டி. இந்த வண்டியுடைய டீட்டெயில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 2012 மாடல் வண்டி, செகண்ட் ஓனரில் வண்டி இருக்குது. 1,44,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. ஃபுல் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு உள்ள வண்டி இது. டயர் கண்டிஷன் வந்து நமக்கு நாலுமே வந்து பிராண்ட் நியூ டயர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. 7 சீட்டர் வெஹிக்கிள். இந்த எர்டிகா வந்து பார்த்திங்க அப்படின்னா டீசல் மாடல், டீசலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. இந்த வண்டி நம்ம கஸ்டமர்ஸ்க்கு 5,99,000 கோட் பண்ணியிருக்காங்க. 2012 மாடல் 5,99,000 நமக்கு கோட் பண்ணியிருக்காங்க. பவர் ஸ்டியரிங், 4 டோர்ஸும் பவர் விண்டோஸ், ஃப்ரண்ட்டில் 2 ஏர் பேக் வந்துடுது. ஏசி எல்லாமே மேனுவல் ஏசி கொடுத்துருக்காங்க. நல்ல வந்து ஒரு சூப்பரான ஒர்க்கிங் கண்டிஷன்ஸில் இருக்குது. இன்னைக்கு லைனப்பில் வந்து நம்ம கடைசியாக எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா வோக்ஸ்வேகனுடைய பிராண்ட்லேருந்து வந்து Vento sedan vehicle, silver colour வண்டி. இந்த வண்டியுடைய டீட்டெயில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 2012 மாடல், சிங்கிள் ஓனர், 1,40,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ்ல வந்து கொடுத்துருக்காங்க. டீசல் மாடல் வண்டி, டீசலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. TN 59 மதுரையுடைய ரெஜிஸ்ட்ரேஷனில் உள்ள வண்டி. வண்டி வந்து நாங்கள் பார்க்கலாம். நல்ல வெல் மெயின்டெனன் பண்ணி ஒரு சூப்பரான கண்டிஷன்ஸில் இருக்குது. அலாய் எல்லாமே ஒரிஜினல் கம்பெனி ஃபிட்டட் அலாய் வந்துடுது. டயர் கண்டிஷன் நமக்கு நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. Sedan vehicle, 5 seater version இது. இந்த வண்டியில் வந்து நமக்கு பவர் ஸ்டியரிங், 4 டோர்ஸும் பவர் விண்டோஸ் இருக்குது. ஃப்ரண்ட்டில் 2 ஏர் பேக் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ஏசி எல்லாமே நல்லா சூப்பரான ஒரு ஒர்க்கிங் கண்டிஷன்ஸில் ஏசி எல்லாமே இருக்குது. 5 ஸ்பீட் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் உள்ள வண்டி. டச் ஸ்க்ரீன் நமக்கு இந்த வண்டியில் கஸ்டமைஸ்டாக சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இந்த வென்டோ வந்து நம்ம கஸ்டமர்ஸ்க்கு 4,50,000 கோட் பண்ணியிருக்காங்க. 12 மாடல் 4,50,000 சொல்லியிருக்காங்க. இந்த லைனப்பில் எடுத்துகிட்டு வந்த கார்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் thanks for வாட்சிங் கைஸ். இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவோட அடுத்து நான் வந்து உங்களை பார்க்குறேன்.